என் பெயர் புஷ்பநாயகி. என் கணவர் சீனிவாசன் கப்பலில் வேலை செய்கிறார். ஆறு மாதம் இங்கும் ஆறு மாதம் கப்பலிலுமாக அவரது வேலை இருக்கும். நாங்கள் இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டோம். எங்கள் வீட்டு முறையிலும் சரி, அவர் வீட்டு முறையிலும் சரி, தாய் தந்தை என்று யாருமில்லை. எல்லோரும் இறந்து விட்டனர். அவருக்கு நல்ல சம்பாத்தியம் வருகிறது. மூன்று ஆண்டுகள் கழித்து எங்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். அப்படியே வாழ்க்கை அமைதியாக நகர்ந்து கொண்டிருந்தது. என் மகனுக்கு இப்போது பதினான்கு வயது. சமீபத்தில் தான் என் கணவர் வீட்டுக்கு வந்துவிட்டு திரும்ப வேலைக்கு சென்றார். அவர் கூட அடிக்கடி சொல்வார், இன்னும் ஒரு ஐந்து வருடங்கள் நல்லா சேமித்து விட்டு இங்கேயே ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டலாம் என்று. நானும் சரி, கொஞ்ச நாள் ஆகட்டும் என்று முடிவெடுத்திருந்தேன். எங்கள் வீட்டு வேலைக்காரியின் பெயர் அங்கலட்சுமி. அவள் கணவனை இழந்த விதவை பெண். அவளும் வீட்டில் தனியாக இருப்பதால் பல சமயம் வீட்டு வேலை செய்துவிட்டு எங்கள் வீட்டிலேயே தங்கிக் கொள்வாள். அவள் இருக்கும் போது என் தனிமை தீர்ந்தது போல நான் உணர்வேன். ஒரு தோழி போலவும் ஒரு குடும்ப உறுப்பினர் போலவும் அவள் எனக்கு இருந்தாள். அங்கலட்சுமி வீட்டு வேலைகளை அவ்வளவு அற்புதமாக செய்வாள். துணிகளையெல்லாம் பளபளக்க அருமையாக துவைத்து ஒவ்வொரு மடிப்பும் நேராக இருக்கும்படி தேய்த்து விடுவாள். சாமான்களையெல்லாம் எடுத்து அவ்வளவு அழகாக அடுக்கி வைத்திருப்பாள். வீடு எப்போதும் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும். அது மட்டுமல்லாமல் அவள் சமையல் என்றால் எனக்கும் என் கணவருக்கும் அவ்வளவு பிடிக்கும். அவளுடைய கைப்பக்குவம் அபாரமாக இருக்கும். என்ன விதமான உணவு செய்தாலும் அவ்வளவு ருசியாக இருக்கும். என் கணவர் கப்பலிலிருந்து வரும்போது அங்கலட்சுமி என்ன ஸ்பெஷல் பண்ணியிருக்கா என்றுதான் முதலில் கேட்பார். அவளுடைய சமையல் எங்கள் இருவரையும் கட்டி போட்டிருந்தது. ஆனால் இப்போதெல்லாம் நான் அவளை கவனித்ததுண்டு. அவள் என்னிடம் ஏதோ சொல்ல வருவதையும் தயங்கி தயங்கி கடைசி நேரத்தில் சொல்லாமல் போவதையும் நான் பார்த்திருக்கிறேன். அவள் முகத்தில் ஒரு விதமான கவலையும் தயக்கமும் மாறி மாறி வந்து போகும். நான் கேட்டால் ஒண்ணுமில்லைங்கம்மா என்று மழுப்பி விடுவாள். அவள் ஏன் இப்படி தயங்குகிறாள் என்று எனக்கு புரியவில்லை. திடீரென்று ஒரு நாள் அவள் வேலையை விட்டு நின்று விடுவதாகச் சொன்னாள். எனக்கு அது பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. என்ன அங்கம்மா, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் திடீர்னு வேலையை விடணும்னு சொல்ற என்று நான் பதட்டத்துடன் கேட்டேன். அவள் கண்களில் ஒரு விதமான கலக்கம் தெரிந்தது. எனக்கு எனக்கு இங்க சரியா வரலங்கம்மா, வேற வேலை பார்த்துக்கிறேன் என்று மட்டும் சொன்னாள். அவள் சொன்ன காரணம் எனக்கு போதுமானதாக தோன்றவில்லை. ஏதோ ஒன்றை அவள் மறைக்கிறாள் என்று என் மனம் அடித்துச் சொன்னது. என் மகன் கதிர் பள்ளிக்கு சென்ற பின்பு நான் அவளுடைய சிறிய வீட்டிற்கு சென்று காரணம் கேட்க நினைத்தேன். பணம் பற்றி ஆசை அவளுக்கு அதிகமாய் வந்ததாக நான் உணர்ந்தது இல்லை. ஆனால் அது ஒரு காரணமாக இருக்குமோ என்று கொஞ்சம் பணத்தை கையில் எடுத்து கொண்டேன். என் மனதில் இருந்த சந்தேகங்களை அவளிடம் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வலுவாக இருந்தது. அவள் தங்கியிருந்த சிறிய வாடகை வீட்டை கண்டுபிடித்து சென்றேன். கதவை தட்டினேன். சிறிது நேரத்திற்கு பிறகு அவள் தயங்கியபடி கதவை திறந்தாள். அவள் முகம் வாட்டமாக இருந்தது.
நான் உள்ளே சென்றதும் அவள் ஒரு பழைய நாற்காலியை எனக்கு போட்டு உட்காரச் சொன்னாள். அங்கம்மா, நான் ஏன் நீ வேலையை விடுறன்னு தெரிஞ்சுக்க வந்தேன். உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்று நான் கவலையுடன் கேட்டேன். நான் என் கைப்பையை திறந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து அவள் கையில் கொடுக்க முயற்சி செய்தேன். உனக்கு ஏதாவது பண உதவி வேணும்னா தயங்காம கேளு அங்கம்மா, நீ எனக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்க என்றேன். அவள் பதற்றத்துடன் கையை பின்னால் இழுத்து கொண்டாள். அதெல்லாம் ஒன்னும் வேணாங்கம்மா, எனக்கு பணம் எதுவும் தேவையில்லை என்றாள். அவள் குரலில் ஒருவித தடுமாற்றம் இருந்தது. அவள் தரையை வெறித்து பார்த்தாள். பிறகு மெதுவாக பேச ஆரம்பித்தாள். புஷ்பா அம்மா, நான் உங்களுக்கு எதை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீங்க என்ன தப்பா நினைச்சுப்பீங்களோன்னு பயமா இருக்கு என்றாள். அவள் கண்களில் கண்ணீர் துளிகள் மின்னின. இல்ல அங்கம்மா, நீ என்ன சொன்னாலும் நான் தப்பா நினைக்க மாட்டேன். உனக்கு என்ன கஷ்டம்னாலும் என்கிட்ட சொல்லு என்று நான் அவளுக்கு தைரியம் கொடுத்தேன். அதன் பிறகு அங்கலட்சுமி தயங்கி தயங்கி நடந்த எல்லாவற்றையும் சொன்னாள். புஷ்பா அம்மா, கொஞ்ச நாட்களாக சில விசித்திரமான விஷயங்கள் நடந்துச்சு. முதல்ல என் சுடிதார் காணாம போச்சு. நான் ரொம்ப தேடி பார்த்தேன், கிடைக்கல. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு என் இன்னொரு நைட்டியும் காணோம். உள்ளாடைகள் கூட ரெண்டு மூணு தடவை காணாம போச்சுங்கம்மா. நான் வெச்ச இடத்துல இல்ல. இந்த வீட்ல நானும் நீங்களும் உங்க பையனும் தானே இருக்கோம். யார் என் துணியை எடுக்க முடியும்னு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் உங்க பையன் கதிர், அவன் சில நேரம் என்னை ஒரு மாதிரியா பார்ப்பான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஒரு நாள் என்கிட்ட வந்து நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னான். என்ன என்னவோ பேசினான். எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அதுக்கப்புறமும் ஒரு நாள் நான் துணி துவைச்சு காய போட்டுட்டு இருந்தேன். அப்போ நம்ம கதிர் என் சுடிதார தொடுற மாதிரி இருந்துச்சுங்கம்மா. நான் தெரியாம பார்த்தேன். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உங்ககிட்ட சொன்னா நீங்க தப்பா நினைச்சுப்பீங்கன்னு பயந்தேன். அப்புறம் ஒரு நாள் என் காணாம போன துணிகளை அவன் ரூம்ல இருந்து எடுத்தேன். எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அதான் வேலையை விட்டுட்டு போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன் என்று அவள் உடைந்து பேசினாள். அவள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தில் ஒரு சுத்தியலை போல் அடித்தது. என் மகனா இப்படி? நான் நம்ப முடியாமல் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் நான் ஒரு கணம் அப்படியே ஸ்தம்பித்து நின்றேன். என் மனதில் ஆயிரம் கேள்விகள் எழுந்தன. என் மகன் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான்? அங்கலட்சுமி சொல்வது உண்மையா? நான் என் மகனை சரியாக வளர்க்கவில்லையா? சற்று நினைத்தபடி அவளை பார்த்தேன். அவள் முகத்திலிருந்த பயமும் வேதனையும் என்னை உலுக்கியது. சரி அங்கம்மா, நீ கவலைப்படாதே. இது விஷயமா நான் என்னன்னு பார்க்கிறேன் என்று மட்டும் சொன்னேன். அதற்கு மேல் என்ன சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை. என் கையில் வைத்திருந்த பணத்தை அவள் கையில் கட்டாயமாய் கொடுத்தேன். வேற வேலை கிடைக்கிற வரைக்கும் இது உனக்கு உதவியாயிருக்கும் என்றேன். அவள் தயங்கியபடி அந்த பணத்தை வாங்கி கொண்டாள். அவளிடமிருந்து விடைபெற்று கனத்த மனதுடன் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்குள் நுழைந்ததும் அந்த அமைதி என்னை மேலும் வாட்டியது. என் மகன் அவனது அறையில் இருந்தான். அவனிடம் என்ன பேசுவது, எப்படி ஆரம்பிப்பது என்று எனக்கு தெரியவில்லை. என் மனதில் குழப்பமும் வேதனையும் ஒருங்கே சூழ்ந்திருந்தன. அங்கலட்சுமி சொன்ன விஷயங்களை நம்புவதா அல்லது என் மகனை நம்புவதா என்று தெரியாமல் நான் தவித்தேன். ஆனால் நான் உண்மையை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்ற தீர்மானத்துடன் இருந்தேன். இது வெறும் வயதின் விளைவு என்று என்னால் அலட்சியம் செய்ய முடியவில்லை. வேலைக்காரி அங்கலட்சுமி சொன்ன அந்த நொடியிலிருந்து என் மகனை நான் ஒருவித பதற்றத்துடனேயே கவனிக்க ஆரம்பித்தேன். அவனுடைய சில நடவடிக்கைகளும் அந்த விசித்திரமான அமைதியும் என்னை கவலைப்படுத்த ஆரம்பித்தன. அங்கலட்சுமி வேலைக்கு வராமல் போன சில நாட்களுக்கு பிறகு வீட்டில் ஒரு வினோதமான விஷயம் நடக்கத் தொடங்கியது. என்னுடைய சில நைட்டிகளும் இரவில் அணியும் உடைகளும் காணாமல் போனது போல் தோன்றியது. நான் எங்கே வைத்தேன் என்று எனக்கு நன்றாக நினைவிருந்தது. ஆனால் அவை அந்த இடத்தில் இல்லை. வீடு முழுவதும் தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லை. வீட்டில் நானும் என் மகன் கதிரும் மட்டும்தான் இருந்தோம். அவள் சொல்வதைப் போல வேறு யார் எடுக்க முடியும்? அது மட்டுமல்லாமல் சில சமயங்களில் யாரோ என்னை பார்ப்பது போன்ற ஒரு விசித்திரமான உணர்வு எனக்குள் ஏற்படும். நான் திரும்பி பார்ப்பேன். கதிர் ஏதாவது மூலையில் உட்கார்ந்து படிப்பது போல் இருப்பான். நான் அவனை உற்று நோக்கினால் சட்டென்று அவன் கண்களை திருப்பிக் கொண்டு புத்தகத்தில் மூழ்கி விடுவான். அவனுடைய அந்த தவிப்பும் கண்களை திருப்பும் வேகமும் என் சந்தேகத்தை அதிகப்படுத்தியது. இந்த சிறு சிறு சம்பவங்கள் என்னை அமைதியிழக்கச் செய்தன. என் மனதில் ஒரு விதமான பயமும் என்ன நடக்கப் போகிறது என்ற அறியாத திகிலும் குடிகொண்டது. நான் பலமுறை என் கணவர் சீனிவாசனிடம் தொலைபேசியில் பேசுவேன். அவரது குரலை கேட்பது எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். ஆனால் அவரிடம் இதையெல்லாம் சொல்ல எனக்கு தைரியமில்லை. நான் நினைத்து கொண்டிருப்பது வெறும் கற்பனையாக இருக்கலாம், தனிமையில் இருப்பதால் ஏற்படும் தவறான புரிதலாக இருக்கலாம் என்று என் மனதை நானே சமாதானப்படுத்திக் கொள்வேன். என் உள்ளுக்குள் ஏதோ ஒரு உறுத்தல் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு மாலை வேளையில் நானும் என் மகனும் டீ குடித்துக் கொண்டிருந்தோம். அந்த அமைதியான நேரத்தில் அவனை உற்று பார்த்தேன். அவன் கண்களில் ஒரு விசித்திரமான அமைதியின்மையை நான் கண்டேன். கதிர், என்ன விஷயம்? ஏதாவது சொல்ல விரும்புகிறாயா என்று நான் மெதுவாக கேட்டேன். கதிர், உனக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா கண்ணா? கடந்த சில மாதங்களா நீ ரொம்ப அமைதியா இருக்கிறதை நான் கவனிக்கிறேன். பள்ளியிலையா? உன் நண்பர்கள் கூடவா? இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம். உன் கஷ்டத்தை தீர்க்க நான் என்ன பண்ண முடியுமோ பண்றேன். நான் உன் அம்மா இல்லையா? நீ மனசுல இருக்கிறத என்கிட்ட சொல்லலைன்னா வேற யார்கிட்ட சொல்லுவ? நான் என் மகனை மென்மையாக பார்த்து கேட்டேன். என் பேச்சை கேட்டதும் அவன் முகத்தில் ஒரு லேசான வெளிச்சம் வந்தது போல் தோன்றியது. அவன் என்னை நேராக பார்த்தான். ஏதோ சொல்ல வந்தான். ஆனால் வார்த்தைகள் வரவில்லை. நான் அவனை மேலும் ஊக்கப்படுத்தினேன். ஆமாம் கதிர், பேசு, நான் கேட்கிறேன். என்ன சொல்லணும்னு நினைக்கிறையோ சொல்லு. கதிர் மெதுவாக தொடங்கினான். ஆமாம்மா, அது வந்து நான் என்று இழுத்துவிட்டு அமைதியாகிவிட்டான். அவன் என்ன சொல்லப் போகிறான் என்று நான் பொறுமையாக காத்திருந்தேன். ஆனால் அவன் எதுவும் பேசாமல் கையிலிருந்த ஸ்பூனை டீ கோப்பையில் சும்மா சுற்றி கொண்டிருந்தான். கதிர், ஏன் அமைதியா இருக்கிற? சொல்லுடா கண்ணா, என்ன சொல்லணும்னு நினைக்கிற? சொல்லலன்னா உன் கஷ்டத்தை நான் எப்படி தீர்க்கிறது? நான் கனிவாக கேட்டேன். நீண்ட நேரம் கதிர் ஏதோ சொல்ல தயாராகி கொண்டிருந்தான். ஒரு நிமிடம் கழித்து அவன் சொன்னான், அது வந்து நீங்க இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கீங்கம்மா, உங்க உங்க தோற்றம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று. அவன் சொன்னதும் என் கையில் இருந்த டீ கோப்பை சட்டென்று கீழே விழுந்தது. பிள்ளைகள் தங்கள் அம்மாவை புகழ்வது சாதாரணமான விஷயம்தான். ஆனால் கதிர் என்னை புகழ்ந்த விதம் என் இதயத்தை ஒரு கணம் உறைய வைத்தது. நான் அவனை உற்று நோக்க ஆரம்பித்தேன். அவன் வேகமாக தொடர்ந்தான். நான் அப்படி சொல்ல வரலம்மா, நீங்க உங்க வயசை விட சின்ன பொண்ணு மாதிரி இருக்கீங்க.
என் கூட படிக்கிறவங்க கூட உங்களை பத்தி நல்லா சொல்றாங்க அப்படின்னு சொல்ல வந்தேன் என்றான். கதிர் உடனே தான் சொன்னதை மறைக்க முயற்சிப்பது போல் சொன்னதற்கு ஒரு காரணம் சொல்ல ஆரம்பித்தான். நான் எதுவும் பேசாமல் அமைதியாக டீயை பருக ஆரம்பித்தேன். அவனும் வேகமாக டீயை குடித்துவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டான். அன்று இரவு கதிரின் அந்த பேச்சு என் மனதில் பல நாட்களாக இருந்த ஒரு விதமான சந்தேகத்தை மேலும் அதிகமாக்கியது. என் மனம் எதை யோசிக்க தொடங்கியதோ அது உண்மையோ என்று நினைத்து என் உள்ளம் ஒரு கணம் நடுங்கியது. இல்லை இல்லை, என் மகன் அப்படி இருக்க மாட்டான். நான் அவனுக்கு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறேன். அவனை நல்லா வளர்த்திருக்கேன். ஆனால் இது மிகவும் உணர்திறன் வாய்ந்த பருவம். என் மகன் தவறான பாதையில் போய்விடக்கூடாது என்று நான் விரும்பினேன். பையனாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த வயதில் அவர்கள் திசை மாறினால் அவர்களின் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும். அதோடு அவர்கள் தங்கள் குடும்பத்தையும் கஷ்டத்தில் ஆழ்த்தி விடுவார்கள். கதிரின் பொறுப்பு என் மீது இருந்தது. ஏனென்றால் அவனுடைய அப்பா இங்கே இல்லை. நான் என் அறையில் டீ கோப்பையை கையில் வைத்துக்கொண்டு இதையே ஆழ்ந்து யோசித்துக் கொண்டிருந்தேன். கடிகாரத்தை பார்த்தேன். இரவு பன்னிரண்டு மணியை நெருங்கிக் கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் கதிரை தொந்தரவு செய்வது சரியாக இருக்காது என்று நினைத்து கண்ணுறங்கினேன். காலையில் நான் கண் விழித்த போது மணி ஒன்பதை தாண்டி இருந்தது. வழக்கமாக ஐந்து மணிக்கே எழும் நான் இன்று இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டதை நினைத்து பதற்றத்துடன் எழுந்தேன். கதிர் பள்ளிக்குச் செல்லும் நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அவன் இன்னும் எழும்பவில்லை. இதற்கு முன்பு நான் எப்போதாவது தாமதமாக எழுந்தால் கதிர்தான் என்னை எழுப்புவான். இன்று என்னவாயிற்று என்று தெரியவில்லை. நான் வேகமாக அவன் அறைக்குச் சென்றேன். அவன் இன்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். நான் அவன் போர்வையை மெதுவாக இழுத்து, கதிர், மணி ரொம்ப ஆயிடுச்சு, பள்ளிக்கு நேரமாகுது, சீக்கிரம் எழும்பு என்றேன். அவன் கண்களை கசக்கிக் கொண்டு அரை மனதுடன் எழுந்தான். நான் அவனை லேசாக கடிந்து கொண்டே சொன்னேன், இன்னும் ஏன் தூங்கிட்டு இருக்க? நேரம் போய்கிட்டே இருக்கு, சீக்கிரம் போய் குளி, அதுக்குள்ள நான் உன் யூனிஃபார்மை எடுத்து வைக்கிறேன். கதிர் சோம்பலுடன் குளியல் அறைக்கு சென்றான். நான் அவனுடைய பள்ளி சீருடையை எடுக்க அவனது அலமாரி பக்கம் சென்றேன். நான் அலமாரியின் கதவுகளை திறந்ததும் என் இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. நான் காணவில்லை என்று நினைத்த அதே இரவு ஆடை அங்கு மடித்து வைக்கப்பட்டிருந்தது. வெளிர் நிற நிறத்திலிருந்த அந்த உடை எனக்கு நன்றாக நினைவிருந்தது. அது கதிரின் அலமாரியில் எப்படி வந்தது? என் மனம் ஒரு கணம் மரத்து போனது. நான் நினைக்கக்கூடாத ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டிருந்தேன். கதிர் இன்னும் சிறு பையன் தானே, அவனுக்கு என்ன வயதாகிவிட்டது? பதினான்கு வயதுதானே ஆகிறது. என் மூளை குழப்பத்தில் சுழன்றது. இது எப்படி சாத்தியம்? என் உடை அவன் அலமாரியில் ஏன் இருக்க வேண்டும்? இந்த விசித்திரமான சம்பவங்களுக்கு என்ன அர்த்தம்? என் மனதில் இருந்த கவலை இப்போது பயமாக உருவெடுத்தது. நான் அந்த ஆடையை கையில் வைத்துக் கொண்டு ஆழ்ந்து யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்போது கதிர் என் பின்னாலிருந்து வந்தான். அம்மா, என் யூனிஃபார்ம் எடுத்தாச்சா என்று கேட்டான். நான் சட்டென்று திரும்பி அவனை பார்த்தேன். அந்த இரவு உடை இன்னும் என் கைகளில் சுருங்கி இருந்தது. நான் அதை கதிரின் முன் நீட்டி என் குரலில் ஒரு விதமான கேள்வியும் சந்தேகமும் கலந்திருக்க கதிர், இந்த உடை எப்படி உன் அலமாரியில் வந்தது என்று கேட்டேன். என் கேள்வியை கேட்டதும் கதிரின் முகம் சட்டென்று வெளிறியது. அவன் கண்களில் ஒரு விதமான பதட்டம் படர்ந்தது. அவன் சற்று நடுங்கினான். அம்மா, அது வந்து நீங்க ஒரு நாள் துணி துவைச்சு என் ரூம்ல வச்சிருந்தீங்க இல்லையா? அப்போ அப்போ நீங்க இதை மடிச்சு என் அலமாரியில வைக்க சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, நீங்க தான் சொன்னீங்க. நான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா மறந்துட்டேன். அதனால அது இங்கேயே இருந்துச்சு. அவன் சொன்னதை கேட்டதும் அவன் ஏதோ மறைக்கிறான் என்று என் மனம் அடித்துச் சொன்னது. அவன் பதற்றமான பேச்சும் வெளிறிய முகமும் அவன் சொல்வது உண்மையில்லை என்பதை எனக்கு நன்கு உணர்த்தியது. நான் சில நொடிகள் அவனை உற்று பார்த்தேன். அவன் முகத்தில் ஓடும் உணர்ச்சிகளை படிக்க முயற்சி செய்தேன். பிறகு எதுவும் சொல்லாமல் அந்த இரவு உடையை எடுத்துக்கொண்டு என் அறைக்கு சென்று விட்டேன். என் மனம் ஒரு விதமான குழப்பத்திலும் கவலையிலும் மூழ்கியிருந்தது. என்ன நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. எப்படியோ காலை உணவை தயாரித்து கதிருக்கு கொடுத்தேன். பிறகு மதிய உணவு செய்து அவனை கிளப்பி பள்ளிக்கு அனுப்பி வைத்தேன். ஆனால் இப்போது எந்த வேலையிலும் என் மனம் செல்லவில்லை. ஏன் இதெல்லாம் நடக்கிறது என்று என் மனம் ஒரு விதமான போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தது. திடீரென்று எனக்கு ஒரு யோசனை தோன்றியது. நான் கதிரின் பள்ளி ஆசிரியரை சந்திக்க வேண்டும் என்று. பள்ளியில் அவன் எப்படி நடந்து கொள்கிறான், அவனுடைய நண்பர்கள் யார் யார் என்று விசாரித்தால் கதிரின் மனதில் என்ன ஓடுகிறது என்று ஒருவேளை நான் யூகிக்க முடியும். அவனுடைய நண்பர்களை பற்றி விசாரிக்கவும் அவர்களுடன் பேசவும் நான் ஒரு உறுதியான முடிவெடுத்தேன். இந்த எண்ணத்துடன் வேகமாக வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு கதிரின் பள்ளியை நோக்கி புறப்பட்டேன். நான் குறிப்பாக கதிரின் வகுப்பு ஆசிரியரை சந்திக்கச் சென்றேன். அவரை பார்த்ததும் நான் தயக்கத்துடன் பேச ஆரம்பித்தேன். உங்களை தொந்தரவு செய்யறதுக்கு மன்னிக்கணும் சார். எனக்கு கதிரை பத்தி உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசணும். கொஞ்ச காலமா அவன் படிப்பில் சரியா கவனம் செலுத்துறது இல்லைன்னு தோணுது. அவனுடைய நண்பர்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்க முடியுமா? யாரோடு அவனுக்கு நட்பு அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சா நல்லா இருக்கும் என்று கேட்டேன். ஆசிரியர் சொன்ன பதில் எனக்கு முழு திருப்தி அளிக்கவில்லை. அவர் சொன்னார், கதிர் ரொம்ப அமைதியான பையன்தான் மேடம். அவன் யாரோடையும் அதிகமா பழக மாட்டான். ரெண்டு வருஷமா அவன் எப்பவும் தனியா தான் இருக்கான். அதுக்கு முன்னாடி நல்லா ஜாலியா இருப்பான். எல்லோரையும் நண்பர்களாக்குவான். நான் சரி என்று சொல்லிவிட்டு வீடு வந்தேன். என் மனசு முழுக்க ஒரே எண்ணம்தான், கதிரை ஏதாவது தப்பு பண்ணும்போது கையும் களவுமா பிடிக்கணும். அவன் என்னென்ன பண்றான்னு எப்பவும் அவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நாள்ல கதிர் என்னை ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சில நேரம் அவன் என் ரூமுக்கு வந்து என் அலமாரியை திறந்து நின்னுட்டு இருப்பான். நான் பின்னாடி இருந்து கூப்பிட்டா ஏதாவது தேடிட்டு இருந்தேன்னு பதட்டமா சாக்கு சொல்வான். அவன் மொபைலையும் நான் அடிக்கடி பார்க்க ஆரம்பிச்சேன். அவன் மொபைல் செட்டிங்ஸை நானே மாத்தி வச்சிருந்தேன். அதனால எந்த தப்பான விஷயமும் அவனை ரீச் பண்ணக்கூடாதுன்னு. ஆனாலும் அவன் யூடியூப் பார்த்த ஹிஸ்டரியை அடிக்கடி செக் பண்ணுவேன். அதுல எனக்கு எதுவும் தப்பா தோணுற மாதிரி விஷயம் இல்ல.
ஆனா ஏதோ ஒரு உறுத்தல் என் மனசுல இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் நான் குளித்து முடித்து வந்ததும் ஈரமான துணிகளை துணி காயும் கம்பியில் போட்டேன். நான் மெதுவாக சுவருக்கு பின்னால் போய் மறைந்து கொண்டு பார்க்க ஆரம்பித்தேன். அவன் என்னை பார்க்கவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டேன். சிறிது நேரத்தில் என் கண்களுக்கு முன் நடந்த காட்சி என்னை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. கதிர் தன் அறையிலிருந்து மெதுவாக வெளியே வந்தான். அவன் சுற்றும் முற்றும் யாரும் இல்லையா என்று பார்த்தான். பிறகு நான் அங்கு போட்ட ஆடையை எடுத்தான். மின்னல் வேகத்தில் அவன் தன் அறைக்குள் சென்று கதவை உள்பக்கமாக பூட்டிக் கொண்டான். என் இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. என் கண்கள் பார்த்ததை என்னால் நம்ப முடியவில்லை. நான் இத்தனை நாட்களாக சந்தேகித்தது, பயந்தது எல்லாம் உண்மையா? என் சந்தேகம் இப்போது ஒரு கசப்பான உண்மையாக மாறத் தொடங்கியது. நடப்பது ஏதோ மிகவும் தவறாக இருந்தது. என் கால்கள் தளர்ந்தன. நான் மெதுவாக என் அறைக்கு சென்று கட்டிலில் அமர்ந்தேன். கதிர், என் மகன், அவன் ஒருவேளை தவறான பாதையில் சென்று விட்டானோ? என் மகன் மீது எனக்கு ஒரு கணம் கோபம் பொங்கியது. அவன் எந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுகிறான்? என்ன பேசுகிறான்? இன்று நான் அவனுக்கு ஒரு சரியான பாடம் புகட்டவில்லை என்றால் அவன் எதிர்காலத்தில் தன் வாழ்க்கையை தவறான பாதையில் கொண்டு சென்று விடுவான். இந்த எண்ணங்கள் என் மனதில் சுழன்றடிக்க நான் வேகமாக கதிரின் அறை நோக்கி நடந்தேன். அவன் அறையின் கதவு உள்புறமாக பூட்டப்பட்டிருந்தது. நான் வேகமாக கதவை தட்ட கையை உயர்த்திய போது திடீரென்று எனக்கு ஒரு யோசனை தோன்றியது. பின்புறம் சென்று நான் ஜன்னல் வழியாக உள்ளே எட்டி பார்த்தேன். நான் பார்த்த காட்சி என் கால்களுக்கு கீழே இருந்த நிலத்தை பிடுங்கியது போன்ற அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. என் மகன் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்ய முடியும் என்று என் மனம் கற்பனை கூட செய்ததில்லை. நான் நினைத்ததற்கு மாறாக கதிர் என் உடைகளில் ஒன்றை அணிந்து கொண்டு கண்ணாடியின் முன் நின்று தன்னை ஒரு பெண் போல் ரசித்துக் கொண்டிருந்தான். சில சமயங்களில் அவன் பெண்களைப் போல் மெதுவாக நடக்க முயற்சி செய்தான். சில சமயங்களில் வெட்கப்பட்டு கன்னங்கள் சிவந்தன. இது எப்போது எப்படி தொடங்கியது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் என் மகன் ஒரு சாதாரண ஆண் குழந்தை தானே. பிறகு அவனுக்குள் ஏன் இந்த விசித்திரமான மாற்றங்கள்? என் இதயம் ஒரு விதமான வலியால் கதறியது. இது என்ன வகையான பிரச்சனை? நான் இதை எப்படி எதிர்கொள்வது? என் கணவருக்கு நான் என்ன சொல்வது? என் மகனின் எதிர்காலம் என்னவாகும்? இந்த கேள்விகள் என் மனதை அரித்து கொண்டே இருந்தன. மறுநாள் காலை உணவு மேசையில் கதிர் மிகவும் இயல்பாக அமர்ந்திருந்தான். நான் அவனுக்கு பிஸ்கட்டும் டீயும் வைத்தேன். அவன் அமைதியாக சாப்பிடத் தொடங்கினான். நான் என் குரலில் ஒரு விதமான அழுத்தத்துடன் பேசினேன். கதிர், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீ ஒவ்வொரு கேள்விக்குமே உண்மையான பதில் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. நான் உன் அம்மா. நீ என்ன பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் பேச்சை கேட்டதும் கதிரின் முகத்திலிருந்த இயல்புத்தன்மை சட்டென்று மறைந்தது. அவன் கையில் வைத்திருந்த பிஸ்கட் துண்டு தட்டில் விழுந்தது. அவன் நெற்றியில் லேசான வியர்வை துளிகள் தோன்ற ஆரம்பித்தன. நான் அவனை அமைதிப்படுத்த முயன்றேன். பாரு கதிர், நீ பயப்பட தேவையில்லை. நீ உண்மையை சொன்னா நான் உன்னை திட்ட மாட்டேன். ஆனா நீ பொய் சொன்னா நான் கண்டிப்பா கோபப்படுவேன், புரிஞ்சுதா? நான் கதிரின் கண்களை பார்த்து நேராகச் சொன்னேன். கொஞ்ச நாளா உன் மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு எனக்கு எல்லாம் தெரியும். ஆனா உன் வாயாலேயே நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதும் கதிர் சட்டென்று அழத் தொடங்கினான். அவன் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டதா நினைச்சிருப்பான் போல.
அவன் ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்தான். அழுது முடிச்சதும் கண்ணை துடைச்சிக்கிட்டு பேச ஆரம்பித்தான். அம்மா, எனக்கு சின்ன வயசுல இருந்தே பொண்ணுங்க விளையாடுற பொருட்களை வச்சு விளையாட பிடிக்கும். அவங்க போடுற ட்ரெஸ் போடணும்னு ஆசையா இருக்கும். அவங்க மாதிரி மேக்கப் பண்ணிக்கணும்னு தோணும். ஆனா எல்லோரும் என்னை கேலி பண்ணுவாங்கன்னு நான் பயந்தேன். அதனால நான் அந்த மாதிரி விஷயங்களை தள்ளி வச்சேன். ஆனா உள்ளுக்குள்ள அந்த ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு. அவன் நிறுத்தி நிறுத்தி பேசினான். அவன் ஒவ்வொரு வார்த்தையும் என் மனசை ஒரு கணம் உலுக்கியது. ஆனால் நான் அமைதியா அவன் சொல்றதை கேட்டுக்கிட்டே இருந்தேன். என் கூட படிக்கிற பசங்க பொண்ணுங்களோட பழக ஆரம்பிச்சப்போ நானும் முயற்சி பண்ணி பார்த்தேன். ஆனா அதுல எனக்கு சந்தோஷம் கிடைக்கல. ஒரு பொண்ணு மாதிரி உணர்றதுல தான் எனக்கு நிம்மதியா இருந்துச்சு. பொண்ணுங்க மாதிரி இருக்க தோணுதுன்னு எனக்குள்ளேயே தோண ஆரம்பிச்சது. நான் தனியா உங்க ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களை பார்க்கும்போது நானும் உங்களை மாதிரியே இருக்கணும்னு எனக்குள்ள ஒரு ஆசை வரும். கதிரின் பேச்சு என் மனதை கனக்கச் செய்தது. அவனை திட்டி வழிக்கு கொண்டு வருவோம்னு நினைச்சேன். ஆனால் அவன் உண்மையை சொன்னதும் என் கோபம், என் எண்ணங்கள் எல்லாம் அப்படியே உடைஞ்சு போச்சு. நான் அவன் கண்ணுக்குள்ள ஆழமா பார்த்தேன். அவன் முழுசா உடைஞ்சு போயிருந்தான். என்னால என்னையே கட்டுப்படுத்த முடியல. அமைதியா எழுந்து என் ரூமுக்கு போயிட்டேன். கதிர் பின்னாடி இருந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டான். ஆனா அவன் குரல் என் காதுல விழாத மாதிரி நான் போயிட்டேன். ரெண்டு நாள் நான் அவன் கூட ஒழுங்காவே பேசல. அதே போல் அப்போது எனக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. இதற்கு முன்பு நடந்த சில சம்பவங்கள், குறிப்பாக அவன் ஒரு முறை சொன்னது, அம்மா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்போது எனக்கு அதன் முழு அர்த்தம் புரியவில்லை. இப்போது புரிகிறது. அவன் அந்த வார்த்தையை தவறான எண்ணத்தில் சொல்லவில்லை. மாறாக அவனுக்கு பெண்களின் தோற்றம் பிடித்திருக்கிறது. ஒருவேளை அவனும் அப்படி மாற விரும்புகிறானோ? அதனால் தான் அவன் என்னை புகழ்ந்தான். என் அலமாரியிலிருந்தும் அங்கம்மாவின் உடைகளும் காணாமல் போன மர்மமும் இப்போது வெளிச்சத்துக்கு வந்தது. கதிர் என் உடைகளை எடுத்து அணிந்து கொண்டு ஒரு விதமான சந்தோஷத்தை அடைந்திருக்கிறான். கடந்த பல நாட்களாக அவனுக்குள் இந்த மாற்றங்கள் மெல்ல தொடங்கியிருக்கலாம். அவனுடைய உடல் ரீதியான மாற்றங்கள் ஆரம்பத்திலிருந்து இருந்திருக்கலாம். நான் களைத்த கால்களுடன் என் அறையின் கட்டிலில் அமர்ந்தேன். எவ்வளவு நேரம் அழுதேனோ எனக்கே தெரியவில்லை. கதிர்தான் எனக்கு எல்லாமே. அவனுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. ஒரு கணம் எனக்கு பயங்கரமான கோபம் வந்தது. கதிரின் அறைக்குச் சென்று அவனை கடுமையாக திட்ட வேண்டும் என்று தோன்றியது. அவனை இந்த வழியில் மேலும் போக நான் விடமாட்டேன். அவன் இன்னும் குழந்தைதானே. இப்போதே இந்த எண்ணங்களை விட்டொழித்தால் போக போக எல்லாம் சரியாகிவிடும் என்று என் மனம் நம்பியது. இதையே நினைத்து கொண்டு படுக்கையில் படுத்தேன். ஆனால் இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வரவில்லை. முள் படுக்கையில் படுத்தது போன்ற வேதனை. சீனிவாசனை நினைத்து என் இதயம் ஒரு விதமான பாரத்துடன் வலித்தது. இந்த உண்மை அவருக்கு தெரிந்தால் அவர் எப்படி எடுத்துக்கொள்வார்? அவர் என்ன செய்வார்? என் மகனை அவர் புரிந்து கொள்வாரா அல்லது கோபப்படுவாரா?
இந்த எண்ணங்கள் என் மனதை அரித்து கொண்டே இருந்தன. கதிரின் மனதில் ஏதோ ஒரு போராட்டம். அவனது நடவடிக்கைகளில் ஏற்பட்ட மாற்றம் என்னை வருத்தப்படுத்தியது உண்மைதான். ஆனால் அதைவிட அதிகமாக நான் ஒரு நல்ல தாயாக இருக்க தவறிவிட்டேனோ என்ற குற்ற உணர்வு என்னை அரித்தது. கதிர் இத்தனை நாட்களாக தனக்குள்ளேயே ஒரு விதமான வலியை சுமந்து கொண்டு தவித்திருக்கிறான். ஆனால் நான் அதை உணரவில்லை. நான் என்ன மாதிரியான தாய்? தன் சொந்த மகனின் துக்கத்தை கூட அறிய முடியாதவளா? இரண்டு நாட்கள் நான் தூக்கமில்லாமல் தவித்தேன். அழுது புலம்பினேன். ஆனால் மூன்றாம் நாள் காலை என் மனதில் ஒரு புதிய எண்ணம் உதித்தது. நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வந்தேன். நான் வெளியே வந்ததும் அவன் எனக்காக காத்திருப்பது போல் இருந்தது. அடுத்த நொடியே கதிர் தன் பார்வையை திருப்பிக் கொண்டான். நான் அவனை மெதுவாக என் அருகில் வரச் சொன்னேன். அவன் அமைதியாக வந்து சோஃபாவில் உட்கார்ந்தான். நான் அவன் கையை என் கைகளில் மெதுவாக பற்றி கொண்டு பேசினேன். கண்ணா, என்னை மன்னிச்சிடு. ஒரு நல்ல அம்மாவா நான் உனக்கு இருக்க தவறிட்டேன். உன் மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்க நான் ரொம்ப தாமதிச்சிட்டேன். உனக்குள்ள நடக்கிற இந்த விஷயத்துல உன் தப்பு எதுவும் இல்லடா. இது இது இயற்கையா உனக்கு வந்திருக்கு. ஹார்மோன் பிரச்சனை. இதுல நீ எதுவும் பண்ண முடியாது. நீ பயப்பட தேவையில்லை. உன் அம்மா எப்பவும் உன்னோட இருப்பா. இனிமே நீ உன் விருப்பப்படி வாழலாம். வாழ்க்கை ரொம்ப பெருசு கதிர். அதை மூச்சு திணற வச்சு வாழக்கூடாது. இது ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனை இல்ல, உன் முழு வாழ்க்கையோட பிரச்சனை. என் வார்த்தைகள் கதிரின் மனதை லேசாக்கியது போல் இருந்தது. அவன் என் தோளில் சாய்ந்து கொண்டான். நான் மெதுவாக அவன் தலைமுடியை வருடினேன். என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தன. நான் உடனே சீனிவாசனுக்கு போன் செய்தேன். இந்த மாசம் எனக்கு கொஞ்சம் அதிகமா பணம் தேவைப்படுது, அனுப்ப முடியுமா என்று கேட்டேன். அவர் எவ்வளவு, எதுக்கு என்று கேட்டார். நான் வரும்போது சொல்றேன் என்று மட்டும் சொன்னேன். அவர் கேள்விகள் கேட்காமல் பணத்தை அனுப்பிவிட்டார். அன்றே நான் ஒரு நல்ல மருத்துவரை பார்த்து கதிரை அழைத்து கொண்டு சென்றேன். மருத்துவர் கதிரின் நிலையை பொறுமையாக புரிந்து கொண்டு எனக்கு நம்பிக்கை அளித்தார். உங்க பையன் இனிமே தன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ முடியும். அவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க பயப்படவோ கவலைப்படவோ தேவையில்லை. நீங்க உங்க பிள்ளைக்கு துணையா நிக்கிறதுக்கு சந்தோஷப்படணும். நிறைய குழந்தைகள் இந்த மாதிரி நிலையில தங்களோடையே போராடிட்டு இருக்காங்க. இது தப்பான விஷயம் இல்ல, இது இயற்கையா நடக்கிறது. இதுல மனுஷனுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்ல. சமூகத்தோட போராடி, பெத்தவங்க கூட போராடி ரொம்ப சில பேர் தான் உதவிக்காக வர்றாங்க. அவங்க வாழ்க்கைய அவங்க விருப்பப்படி வாழ முயற்சி பண்றாங்க. சிகிச்சை கொஞ்சம் நீண்டதாக இருந்தது. செலவும் அதிகம்தான். ஆனால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கதிர் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். காலம் போக போக கதிர் முழுமையாக தன்னை ஒரு பெண்ணாக உணரத் தொடங்கினான். அவள் ரொம்ப அழகாகவும் பொலிவாகவும் இருந்தாள். நான் அவளை அன்பாக காவியா என்று அழைத்தேன். அவள் நெற்றியில் நான் முத்தமிட்ட போது என் கண்களில் கண்ணீர் துளிகள் மின்னின. அவள் சொன்னாள், அம்மா, நீங்க இல்லைனா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். உண்மையான சவால் இப்போதுதான் வந்தது. கடந்த ஆறு மாதங்களாக வீட்டுக்கு வராத சீனிவாசன் இப்போது வரவிருந்தார். காவியா கொஞ்சம் பயந்தாள். ஆனால் நான் அவளுக்கு தைரியம் சொன்னேன். ஒன்னும் நடக்காது, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். சீனிவாசன் வீட்டுக்கு வந்ததும் கதிரை எங்கும் தேடினார். நான் காவியாவை அழைத்தேன். அவள் வந்து என் அருகில் அமைதியாக உட்கார்ந்தாள். சீனிவாசன் அவளை பார்த்துவிட்டு குழப்பத்துடன் என்னை பார்த்தார். என்ன இது கதிரா இது என்று கேட்டார். நான் கொஞ்சம் தயங்கி நடந்த கதையை மெதுவாக விவரித்தேன். முதலில் சீனிவாசன் அதிர்ச்சியடைந்தார். என்ன புஷ்பா இது? நீ என்ன சொல்ற? நம்ம பையனுக்கு இப்படி ஒரு பிரச்சனையா? ஏன் நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லல? நீ ஏதாவது பண்ணி இருக்கணும், அவனை தடுத்திருக்கணும் என்று கவலையுடன் கேட்டார். நான் அமைதியாக பேசினேன். என்னங்க, எனக்கு இது தெரிஞ்சப்போ நானும் ரொம்ப உடைஞ்சு போயிட்டேன். ஆனா இதுல கதிரோட தப்பு இல்லைன்னு எனக்கு புரிஞ்சுது. இது அவனுக்குள்ள இருக்கிற ஹார்மோன் பிரச்சனை. நாம் அவனை திட்டி அடிச்சு மாத்த முடியாது. அப்படி பண்ணா அவன் உள்ளுக்குள்ளேயே கஷ்டப்படுவான். நாம் அவனுக்கு துணையா இருக்கணும். சீனிவாசன் சிறிது நேரம் அமைதியாக யோசித்தார். பிறகு காவியாவை பார்த்தார். அவளுடைய கண்களிலிருந்த அந்த தவிப்பை பார்த்ததும் அவர் மனம் இலகியது போல் தெரிந்தது. மெதுவாக அவளை அருகில் அழைத்தார். காவியா தயங்கியபடி அவர் அருகில் சென்றாள். சீனிவாசன் அவள் தலையை மென்மையாக தடவி கொடுத்தார். சரிம்மா, நீ கவலைப்படாதே, நான் உன்னை புரிஞ்சுக்கிறேன் என்றார். நாங்கள் இருவரும் சேர்ந்து காவியாவுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்தோம். அவளுடைய விருப்பப்படி அவள் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள நாங்கள் முழு ஆதரவு அளித்தோம். சீனிவாசனும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நிலையை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். ஒரு நாள் நான் அங்கலட்சுமியை தேடி போனேன். நடந்த எல்லாவற்றையும் அவளிடம் சொன்னேன். அவள் எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டாள். பிறகு சொன்னாள், நீங்க ரொம்ப நல்ல மனசுக்காரங்கம்மா. அந்த பையனோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அவளிடம் மீண்டும் வந்து வேலை செய்ய முடியுமா என்று கேட்டேன். அவள் சந்தோஷமாக ஒப்புக்கொண்டாள். அங்கலட்சுமி மீண்டும் எங்கள் வீட்டில் வேலை செய்ய வந்தாள். காவியா அவளிடம் நன்றாக பழகினாள். வீட்டில் மீண்டும் சந்தோஷம் நிலவியது. சீனிவாசனும் காவியாவை தன் மகளாக முழுமையாக ஏற்றுக்கொண்டார். அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு நல்ல பாசம் உருவானது. சரியான நேரத்தில் சரியான முடிவெடுத்து என் மகளின் வாழ்க்கையை நான் காப்பாற்றினேன் என்று நம்புகிறேன். சுற்றி இருப்பவர்களெல்லாம் என்ன சொல்வார்கள் என்று எனக்கு கவலை இல்லை. என் மகளின் சந்தோஷம் என் சந்தோஷம்.